இத பாரு, கூர்க்காம நானும் ஒண்ணு. அவன் கத்தி எடுத்தான்னா ரத்தத்தை பார்க்காம உள்ள வைக்க மாட்டான். நான் அருவாளை எடுத்தேன்னா கைய கலை வாங்காம கீழே போட மாட்டேன். என்ன சொல்றான்னு கேளு, கேள்வி.
சாமி கண்ணு பொண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிட போகுது. எனக்கு கைகாலம் விடவிடன்னு ஆடுதுரா சாமி. அவர் என்னைக்குமே இவ்வளவு ஆத்திரப்பட்டு நான் பார்த்ததில்லப்பா. அவர் சொல்ற மாதிரி நாம இந்த ஊரை விட்டே போயிடலாம். எந்திரிப்பா எந்திரிப்பா. அப்பா எங்கப்பா போற? ஐயோ வேண்டாப்பா.
அவர் விடுங்க.
இல்ல வெட்டிடுவாரு.
விடுங்க ஐயா.
பைத்தியக்காரனு அவன் விடுன்னு சொன்னா விட்டுறதா? ஒருவேளை உணர்ச்சி வசப்பட்டு வெட்டிட்டேன்னா என்ன ஆகிறது? ஒரே பையன், பாசம் என்ன கட்டுப்படுத்துது, அதனால அருவாளை போடுறேன்.
நட.
எங்க ஏதாவது பண்ணாலும் பண்ணிடுவேன்.
நட.
யாராவது வாங்கய்யா. அடியே அடியே, இவன் முரட்டு பயடி, என் மானம் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக என்ன உள்ளர கூட்டிட்டு போய் மரவா அடிச்சாலும் அடிப்பாண்டி. பாதுகாப்புக்கு பின்னாடி வாடி வாடி.
பார், இப்பவே துணிமணி எல்லாம் எடுத்துட்டு நீ ஊருக்கு கிளம்பு.
நான் மட்டுமா?
நீயும் உன் சம்சாரம் எல்லாம் தான்.
கண்ணு, சும்மா எதுக்குடா விதண்டா வாதம் பண்ற? எப்ப நீ அந்த பொண்ணை தொடறதுலேன்னு சத்தியம் பண்ணிட்டியோ அப்புறம் நீ மட்டும் இந்த ஊர்ல இருந்து என்னடா கண்ணு பண்ண போற?
இல்லம்மா, இனிமேதான் இந்த ஊர்ல எனக்கு நிறைய வேலை இருக்கு.
30 வருஷத்துக்கு முன்னாலேயே உங்க அம்மா சொன்னா, இன்னைக்கு நாள் நல்லா இல்ல, பிறக்கிற புள்ள புத்தி சுவாதீனம் இல்லாம போயிடும், வேண்டாம்னா. நான் தான் கேட்கல. இப்ப பாரு, அதே மாதிரி மாட்டி தொடறது இல்லைன்னு சத்தியம் பண்ணிட்டானா. இனிமேதான் இந்த ஊர்ல நிறைய வேலை இருக்குதான்.
அடாடா, என் மருமகளே, உன் நேரத்துக்கு எதை போத்தினாலும் எடுப்பாத்தான் இருக்குது. ஏப்பா இது எவ்வளவு?
300 தான்.
300 தானா?
அத்த, அதுக்கு புடவையே வேண்டான்னு சொன்னேன். வாங்க வீட்டுக்கு போலாம்.
இரும்மா, புதுசா கல்யாணம் ஆனவனி, உன் வயசுக்கு என் புடவைய கட்டிக்கிட்டு இருந்தா கிளவி மாதிரி இருக்கு. ஏன்பா இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி இந்த வயசு பொண்ணுங்க கட்டுற மாதிரி ஒரு 100 150ல நல்லா பளபளன்னு ஏதாவது கிடைக்குமா?
எத்தாப்புல இருக்கிற அலுமினி பாத்திர கடையில இட்லி பாத்திரம் கிடைக்கும்.
நல்லா தான் சலிச்சுக்கிறீங்க. இல்லாத பட்டவங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு விளக்காரமா போச்சு.
வாங்க வாங்க பாருங்க.
கம்ப்யூட்டர் பாலிஸ்டர் இருக்கா?
இருக்குங்க. விலை 500 600னா பரவாயில்லைங்களா?
விலைய பத்தி என்னப்பா, நல்ல டிசைனா எடுத்துட்டு வா.
அம்மா கிட்ட போய் ஏதாவது
சும்மா இருங்கோ. எங்க அப்பா பத்து பண்றச்ச குத்துக்கல்லு மாதிரி நின்னு பாத்துட்டு இருந்தா.
பேசுமாவா?
ஆமா, அவகிட்ட நான் எதுக்கு போய் பேசணும்?
பேச வேண்டாம், பேச வேண்டாம். என்னத்துக்கு பேசுறது? விவஸ்தை கிட்ட மூதி பொண்ணு வீட்டை விட்டு துரத்திட்டு கம்ப்யூட்டரா கிம்ப்யூட்டர். நில்லு, இது என்ன விலை?
சுமாரு அது 3000 ரூபாய் பார்ட்டி, நீ 150 ரூபாய் கராக்கி.
அட்டிங் கொப்புரான யார பாத்திரா கிராக்கிங்கிற விட்டுட்டே தெரிச்சிடும்.
அத்தை அத்தை உட்காருங்கோ.
நீ சும்மா இருமா. நாட்டு பொண்ணா உனக்கு அவ்வளவு கேவலம் போயிடுச்சா? ஏண்டா நான் முன்னாடி வந்தனா அவன் முன்னாடி வந்தாளா? உட்காரு, என் வியாபாரத்தை முடிச்சுதான் நீ அந்த பக்கம் உட்காரு.
அம்மா 3000 ரூபாய் வியாபாரம்மா.
என்னடா பெரிய 3000 3000 என்ன பெரிய புடவை கட்டாவ கொண்டாங்க. என் மருமகளுக்கு நான் இதுலயே எடுக்கிறேன்.
அத்தை, இது நமக்கு வேண்டாம் அத்தை.
நீ சும்மா இருமா, எனக்கு காசு ஒண்ணு பெருசு இல்ல, ஒன்னு அந்தஸ்தா வச்சுக்கணும் அவ்வளவுதான். நீ பாரு, இதுலயே பாரு, பாரு.
அத்தை வேண்டாம்.
அம்மா பாதி எங்க காமிச்சிருமா?
தலை பாரு, நீ பாரு, நீ 2 மூணு எடு எடு.
என்னத்த நீங்க? வேண்டாம் அத்தை.
அம்மா, கூல் ட்ரிங்க்ஸ் சாப்பிடுங்க.
நல்லா இருக்கும்.
அப்படி வைப்பா.
யோ வாங்க. அந்த பொம்பளைக்கு மட்டும் இந்த ஜோடா கலரு வைரத்தோடு போட்டிருக்கிறதுனாலயா?
அம்மா, தெரியாம ரெண்டு குட்டிச்சாத்தான உள்ளிட்டேன். உங்களுக்கு அப்புறமா கூல் ட்ரிங்க்ஸ் ஆர்டர் பண்றேன்.
நீக்கு வேண்டாம்.
கூடி ரொம்ப கலப்பா இருக்கு, எல்லாத்தையும் குடிச்சிடாத. கடைசியில எனக்கு கொஞ்சம் கொடு. நீ குடி, கடைசியில குடு.
நான் வேணா வெயிட் பண்றேன். முதல்ல நீ அவங்க வியாபாரத்தை முடிச்சிட்டு வா.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
என்ன
அந்த மாமி சேர்ந்தாப்புல உங்க வியாபாரத்தை முடிச்சுட்டு வர சொல்லிட்டாங்க.
ஆஹா, என்னம்மா எடுத்த நீ?
இது ஒண்ணு போதும் அத்தை.
எதுக்கு ஒண்ணு? என் ஆசைக்கு இன்னும் 2-3 எடுத்துக்க நீ. இந்தா இந்த 3 எடுத்துக்க. ஏப்பா இந்த 4 புடவை என்ன விலை?
2400 ரூபாமா.
1400 அவ்வளவுதானே? நீ இருந்தா வரேன். இந்த பாருப்பா, என் மருமக இங்கதான் இருக்கும், நான் அந்த போயிட்டு வர்றேன்.
எங்கத்த போறீங்க?
இரு வர்றேன். ஏனுங்க இந்த வளவி அடமானம் வச்சுக்கிட்டு எவ்வளவுங்க கொடுப்பீங்க? 3 பவுனுங்க கொடுங்க.
3000 ரூபா கொடுக்கலாம்.
வேண்டாப்பா, அதை திருப்பி வாங்கிக்கோங்க.
ஏன் எதுக்கு? என் மருமகளுக்காக நான் எது வேணாலும் செய்வேன், இதுல யாரும் குறுக்கால வர வேண்டாம். ஏனுங்க ஐயர்கிட்ட ஏதாவது கொஞ்சமாவது மாத்தம் இருக்குதுங்களா? இல்ல என்ன அதே கோபத்துலதான் இருக்காருங்களா?
நேத்து கூட உங்க பிள்ளையாண்டனை பத்தி பேசி எடுத்தேன்.
என்ன சொன்னாருங்க?
என் தலையில கூட தண்ணியை ஊத்தி பத்து பண்ணிடுவேன்னு.
ஏரகத்தை இப்படி ஒரு வரப்பான ஆளை நான் பார்த்ததே இல்ல. போ, பேசாம நீங்க ஒண்ணு பண்ணுங்க, ஒரு 5-6 நாளைக்கு எம்மாடி ஒரு 10 அடி முன்னாடி போய்கிட்டு இருந்தோம்.
இல்லத்த, நானும் சேர்ந்தே வரேன்.
ஆட பெருசுங்க, நாங்க ஏதாவது எசக்கு பெசா பேசுவோம், அதுக்கு தானே போக சொல்றது.
நேக்கும் தான் கல்யாணம் ஆயிடுத்து, நான் மட்டும் பெருசு இல்லையா என்ன?
பேசாம ஒரு 5-6 நாளைக்கு தனியா படுத்துக்குங்க. ஐயர் அலமோதி ஆட்டோமேட்டிக்கா வலிக்கு வந்துருவாரு.
இல்லைங்க, அது சரியா வராது.
ஏன் நமக்கு கஷ்டமோ?
இதுக்கு இல்ல, 7-8 வருஷமா ஒரே தனியா தான் படுத்துன்னு இருப்பேன்.
சரி, பேசாம ஒரு குடம் தண்ணிய நீங்களே தலையில ஊத்திக்கிட்டு வெளியில வந்துடலாம். என்ன பழப்புது? நம்ம வீட்டுல எவ்வளவோ தேவலப்பா, கோயில் கட்டி கும்பிடலாம், விளக்கு வச்சா வீட்டுல போச்சுதான், 4 கிழமை எதுவும் இல்ல.
ஆமா, பானுவை ஏன் தனியா குடி வச்சிருக்கேன்? உங்க ஆத்துக்குள்ளேயே சேர்த்து வச்சிருந்தா போக வர பாக்க பிடிக்க இதுக்குள்ள ஏதாவது நடந்திருக்கும்ல.
அட நீங்க வேற, எது தாப்புல குடி வச்சதுக்கே என் பையன் எகிரி எகிரி குதிக்கிறான், அப்புறம் எங்க இருந்து உள்ள தங்க வைக்கிறது? அது என்னமோ தெரியலீங்க, இந்த ஒரு விஷயத்துல மட்டும் என் பையன் என்னமோ அவங்க அப்ப நாட்டமே இல்லைங்க.
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க. என் பொண்ணுக்கும் சாமர்த்தியம் பத்தல, உங்களுக்கும் சரியா விவரம் போறல. இல்லைன்னா கோபாலன பெரிய விஸ்வாமித்திரனா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நாங்களும் என்னென்னமோ செஞ்சு பாத்துட்டோம், ஒண்ணும் நடக்கிற மாதிரி தெரியலையே.
என்னத்த பெருசா செஞ்சு பாத்துட்டேன்? பானு ஆத்துல விழுந்து இடுப்பு சுளுக்கிடுத்துன்னு கோபாலன் கிட்ட போய் சொல்லி சுளுக்கிற இடத்துல கோபாலனை ஒத்தடம் கொடுக்க சொன்னேலா?
இல்ல.
பாலு விடிய விடிய இருமின் இருக்கா அப்படின்னு கோபாலன் கிட்ட சொல்லி ஒரு விக்ஸையும் கையில கொடுத்து அங்கங்க எதமா தேய்ச்சி விட சொன்னீங்களா?
இல்லையே.
பின்ன எதுவுமே பண்ணாம வெறும் வாய் மட்டும் பேசிட்டு இருந்தா என்ன நடக்கும்?
எங்கெங்க நம்மளது எல்லாமே வெளிச்சம். உங்க அளவுக்கு சூசகமெல்லாம் நமக்கு வருமா? அதுக்கெல்லாம் ஒரு இது வேணும்.
இத புடிங்க. நீங்க என்ன செய்வேளோ ஏது செய்வேளோ எனக்கு தெரியாது. இன்னும் 10 நாளையில என் பொண்ணுக்கு அது நடந்தே ஆகணும். நீங்க நல்லா யோசனை பண்ணுங்க. நீக்கும் ஏதாவது தோணிச்சுன்னா அப்பப்ப வந்து சொல்றேன்.
ஐயர் விட்ட அம்மாவை என்னமோ நினைச்சேன். அடேங்கப்பா. ஏமாடி இவ்வளவு நேரமும் பின்னாடிதான் நின்னுகிட்டு இருந்தியா? நாங்க ரெண்டு பேரும் பேசுனதையும் கேட்டியா?
ஆமாங்க அத்தை, அவமானமா இருக்கு. எங்க அம்மா இவ்வளவு பேசுற அளவுக்கு நாம ரெண்டு பேரும் கோட்டை விட்டோமே. கொண்டாங்க, நான் இப்பவே வீட்டுக்கு போய் உங்க புள்ளைய
ஐயோ, குட்டி 16 அடி பாய்வே கோவாலே.
ஆத்தா இல்ல.
மரியாதையா இந்த ஐயர் பிள்ளைய விட்டு போறியா இல்லையா?
மாட்டியா மாட்டியா? ஏய், இது என்ன? ஓம் ரீம் ராம். இப்ப இதுக்கெல்லாம் அடங்க மாட்டான். டேய், நீ கம்பி எடுத்துக்கடா, நீ சவுக்கு எடுத்துக்கடா, நீ கெண்ட கால்ல சூடு போடு, நீ முதல்ல சாத்துறா.
நிறுத்துங்கய்யா. நீங்க பாட்டுல சவுக்கு அடிக்கிற சூடு போடுறாங்கிறீங்க. அந்த பொண்ணு உடம்பு என்னத்துக்கு ஆகுறது?
இந்த பொண்ண மோகினி பிடிச்சிருக்கு பாத்தீங்களா? சூடு போட்டா இந்த பொண்ணுக்கு ஒண்ணும் ஆகாது, மோகினிக்கு தான் வலிக்கும்.
கிழிக்கும். இப்ப மரியாதை நீங்க எல்லாம் இடத்த காலி பண்ணல, அந்த கம்பி பிடிங்க உங்க ஒவ்வொருத்தருக்கு நான் சூடு போட்டுருவேன்.
சொன்னா கேளுங்க, ரொம்ப கொடூரமான மோகினிங்க.
இப்படி எந்திரிக்க போறேன் இல்லையா?
இந்தாப்பா, நமக்கு எதுக்குப்பா இந்த வீண் பம்பு, வாங்கப்பா போலாம்.
ஆமையா
அத்தா,
பா, இந்த பேய ஓட்டம் வந்து இடுப்பெல்லாம் போச்சியா.
ஏயா இது?
அம்மா பானு, பானு, ஏயா, ஐயோ நான் உன் புருஷம்மா.
நான் பொண்டாட்டி இல்லடா, ஆத்தா. ஆத்தாவுக்கு எல்லாருமே மகன் தாண்டா.
அது சரி, ஆத்தாளுக்கு இப்ப என்ன வேணும்?
உன் பொண்டாட்டி என் பக்தடா. கல்யாணம் முடிச்ச நாள்ல இருந்து தினதினம் ராத்திரியெல்லாம் அவளை கண்கலங்க வச்சுட்டு காலையில என் மூஞ்சில முழிக்க உனக்கு எப்படிடா மனசு வருது?
தப்புதான் ஆத்தா, ஆனா அதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்கு ஆத்தா.
தெரியும், அத தீர்த்து வைக்கத்தான் நான் இப்ப வந்திருக்கேன்.
ரொம்ப thanks ஆத்தா. ஏதாவது பரிகார பூஜை இருக்கா?
இருக்கு, ஆனா வெளிய யாருக்கும் தெரியாம ரகசியமா நாம ரெண்டு பேரும் மட்டும் செய்யணும்.
அது என்ன ஆத்தா, செஞ்சிருவோம்.
கிட்ட நெருங்காதே, முதல்ல அந்த கதவை தாப்பாள் போடு.
கதவை தாள் போடுறதா?
போடுறா.
இல்ல ஆத்தா, இங்க கையெலும்பு காலெலும்பு கபாலம் இன்னும் குட்டிச்சாத்தான் என்னென்னமோ இருக்கு. எனக்கு பயமா இருக்கா ஆத்தா?
ஆத்தா இருக்கும் போது என்னடா பயம்?
ஐயோ எனக்கு பயமே ஆத்தாள் நினைச்சிட்டேன் ஆத்தா. ஐயோ ஆத்தா எங்க போற? ஆத்தா இரு.